சொந்தமே அனைவருக்கும் மே வீட்டிருக்கின்ற அண்ணன் கதிரவன் உட்பட அனைவருக்கும் வணக்கத்தையும் இந்த சூழ்நிலை இக்கட்டான இந்த சூழ்நிலையை சந்திக்கின்றோம் என்ற வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நாங்கள் நாட்டு கல்லர்கள் மல்லா நாடு என்ற மயில் ராயங்கோட்டை நாட்டின் சார்பாக நூற்று கணக்கான இளைஞர்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கின்றோம் நாட்டின் சார்பாகவும் பங்கெடுத்திருக்கின்றோம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட மாணவரணி செயலாளராகவும் நாம் பங்கெடுத்திருக்கின்றேன் இந்த வந்திருக்கிற கூட்டம் எல்லாம் உதயசூரியனுக்கும் ரெட்டலைக்கும் கைக்கும் தாமரைக்கும் வாக்களித்தவர்கள் தான் வந்திருக்கின்றார்கள் நாம் இனத்திற்கான சின்னம் சிங்கம் சின்னம் உசிலம்பட்டில அண்ணன் நின்று ார் ஆகவே தைகுருந்து மேடையில் இருக்கின்ற என்னுடைய சமுதாய தலைவர்கள் அரசியலிலே யாரையும் அண்ணாதிமுகவையோ திமுக யாரையும் தாக்கி பேசாமல் நம் சமூகத்துக்கு என்ன தேவை நான் திமுக வந்திருக்கேன் மத்த கட்சிக்கார மேடைக்கு வா நான் தைரியமா வந்திருக்கேன் என் மேல நடவடிக்கை எடுக்கலாம் எனக்கு அது முக்கியம் கிடையாது என் சமுதாயம் இன முக்கியம் நான் வந்திருக்கேன் இந்த பகுதி மேலூர் பகுதி மக்களுக்கு தெரியும் இளைஞர்களுக்கு தெரியும் இங்க ஏதாவது பிரச்சனைனா ஐநூறு பேர் ஆயிரம் பேர் எங்க பகுதியிலிருந்து திரட்டி வந்து உங்களை காக்கின்ற கடவுளாக இல்ல காக்கின்ற நாங்கள்

கட்டுப்படுத்த முடியுமா எப்படிப்பட்ட கூட்டம் நாம் எல்லோருக்கும் தெரியும் எல்லா சமுதாய தலைவருக்கும் தெரியும் தடுத்து நிறுத்த முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் தெரியும் வந்தாலும் தலைவர்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் ஆகவே நாம் ராம் பிரகாசுக்கு என்ன நீதி வழங்க வேண்டுமோ அதை பெற்றுத்தர வேண்டும் இந்த பகுதியிலே ஜாதி ரீதியாக மத ரீதியாக எந்த பிரச்சனையும் நம்மால் ஏற்பட விடக்கூடாது என்ற எண்ணத்தோடு நாம் பேச வேண்டும்

எந்த சமுதாயமும் எங்களை மிரட்ட முடியாது பயமுறுத்த முடியாது ஆகவே மாற்று சமுதாயத்திற்கு நாங்க பாதுகாப்பா இருப்போம் எந்த ஜாதிக்கும் நாங்க தீங்கு விளைவிக்க மாட்டோம் அனைத்து ஜாதிக்கும் அந்த இருந்து நாங்க வந்து அவர்களுக்கு பாதுகாப்பா இருப்போம் அந்த ரொம்ப மோசமானவங்க நான் உரிமையோடு சொந்த பிள்ளை சொந்த பொண்டாட்டி செந்த மக தப்பு பண்ணாலும் எங்கால் மட்டும் தப்புனே சொல்லுவேன் அப்படிப்பட்ட அம்பலாறு ஊர் அம்பலாம் அப்படிப்பட்ட நேர்மையான அன்பாளர்களை இந்த பகுதியில் இது அவசமாக நடந்திருக்க கூடாது ஆகவே என்னுடைய கோரிக்கை என்னன்னா நாம இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கோம் இன்னைக்கு சிஎம் ராம்நாடு வந்திருக்காரு சிவகங்க வந்திருக்காரு நான் ஒரு கட்சியில பொறுப்பு இருக்கேன் நாங்க எல்லாம் அங்க இருக்க வேண்டிய நிலைமை அதையெல்லாம் விட்டு விட்டு என் உறவுக்காக நான் ஓடி வந்திருக்கின்றேன் நான் என்ன சொல்றேன்னா பதினஞ்சு நாள் பத்து நாள் டைம்லாம் எல்லாம் கொடுக்க கூடாது இப்பவே பத்து லட்சம் ரூபா கொடு இந்த கூட்டம் கலைய மாட்டோம் அப்படின்னு சொல்லுவோம் இது என்ன பயம் காவல்துறை நம்ம காவல்துறையை பத்தி பேசக்கூடாது என்ன மாவட்ட நிர்வாகம் வந்து வந்து சொல்லட்டும் அப்பா பத்து லட்சம் பெரிய காசு இல்லையே பத்து லட்சம் பெரிய காசு இல்லையே அதாவது என்னுடைய அன்பு மகனுக்கு நான் என்ன இந்த பகுதியிலே சமுதாய தலைவர்களும் மக்களும் என் மகனுக்காக ராம் பிரகாசுக்காக என்ன போராட்டம் அறிவிக்கின்றார்களோ அந்த போராட்டத்தில் எங்கள் மல்லாகோட்டை நாட்டில் இருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் நீங்க எப்போ கூப்பிட்டாலும் ஒரு மணிக்கு நான் நூறு காரில் வருவோம் எங்களுக்கு முக்கியம் இந்த பகுதியிலே நீங்கள் அமைதியாக வாழ வேண்டும் அமைதியாக வாழ்கின்றோம் என்ற காரணத்தினால் யாருக்கும் பயப்படாமல் வாழ வேண்டும் காரணம் நாம் வீரம் நிறைந்தவர்கள் வீரமும் விவேகத்தையும் கட்டுக் கொடுத்த இனம் இந்த இனம் என்று சொல்லிக்கொண்டு தயகூர்ந்து இங்கே வந்திருக்கின்ற அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் ஒரு அன்பான கருத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நமக்குள் அரசியல் இருக்கலாம் ஆனால் நம் குடும்பத்தையும் இந்த இனத்தையும் ஒருபோதும் நாம் விட்டுக் கொடுக்க கூடாது என்று சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன் வணக்கம்